Thalaivar 171 coolie திரைப்படத்தினுடைய டைட்டில் டீசர் சமீபத்தில் வெளிவந்துச்சு. எல்லாருமே அப்படி கொண்டாடிட்டு இருக்கோம். சோசியல் மீடியாவில் கிட்டத்தட்ட 3 நாட்களாக யூடியூப்பில் நம்பர் 1 ட்ரெண்டிங்கில் இருக்குது. கிட்டத்தட்ட 88 லட்சம் வியூஸ், 8.8 மில்லியன் லைக்ஸு கிட்டத்தட்ட 5 லட்சத்தை தாண்டி போயிட்டுருக்கு. ஒரு டைட்டில் டீசருக்கு இப்படி ஒரு வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னா நிச்சயமாக சூப்பர் ஸ்டாருடைய படத்துக்கு மட்டும்தான் அது சாத்தியம் தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் எல்லாமே வந்து ஒரிஜினலான வியூஸ், எதுவும் வந்து இந்த வியூஸ் வர்றதுக்கு ஒரு லைக்ஸ் வர்றதுக்கு ஒரு 100 ஃபேக் ஐடி 1000 ஃபேக் ஐடியை ஓப்பன் பண்ணி வச்சு டெக்னாலஜியை பயன்படுத்தி ஃபேன்ஸை அந்த தில்லுமுள்ளு பண்ணி வர வைக்கிறது இதெல்லாம் எதுவுமே கிடையாது. கரெக்டாக வந்திருக்கக்கூடிய ஜென்யூன் வியூஸ், ஜென்யூன் லைக்ஸ், அதுதான் இந்த தலைவர் 171ஆன கூலி படத்தினுடைய டைட்டில் டீசருக்கு வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு வரவேற்பு, கிடச்சிருக்கக்கூடிய ஒரு வரவேற்புன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நிச்சயமாக ஒரு இமாலய சாதனையை வந்து படைத்திருக்கிறது இந்த கூலி திரைப்படத்தினுடைய டைட்டில் டீசர் தான் சொல்லணும். ஒரு தாறுமாறான ஒரு தரமான சம்பவத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கூலி படத்தின் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஏற்பட்டிருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா இந்த டைட்டில் டீசரை இவங்க கட் பண்ணியிருக்கிற விதம். ஏன்னா ஒரு டைட்டில் டீசரே வந்து இவ்வளோ லெங்க்த்தியாக கிட்டத்தட்ட 3 மினிட்ஸ் கிட்ட ஓடுது. அதுவும் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் பயங்கர ஃபயர் தான். அந்த DISCO disco டிஸ்கோங்கிற அந்த ஒரு கோரஸ், இளையராஜா அவர்களுடைய தங்கமகன் பாட்டில் வரக்கூடிய அந்த வா வா பக்கம் வா பாட்டில் வரக்கூடிய அந்த சாங்குடைய அந்த பிட்டு, அதை வந்து அனிருத் அவர்கள் ரீமிக்ஸ் பண்ணியிருக்கிற விதம், அதுமாரி கண்ணதாசன் அவர்களுடைய வரிகளான அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், அதை சொல்லி போடா அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் சொல்லி அதை அவர் தூக்கி வீசும்போது ஒரு ஆளை அந்த ஒரு ஃபயர் தியேட்டரில் கண்டிப்பாக அந்த சீன்லாம் பட்டையை கிளப்பிரும் தான் சொல்லணும். நிச்சயமாக தாறுமாறாக இது வந்து படத்தில் வருமா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா டைட்டில் டீசர் அப்படிங்கிறதுனால இதை வந்து இப்படி கட் பண்ணியிருக்காங்க. இது படத்தில் வருமோ வராதோ அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த கண்டிப்பாக அந்த டயலாக் வந்து படத்தில் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பலாம். அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள் இந்த ஒரு பிட் அப்படிங்கிறது நிச்சயமாக படத்தில் வரக்கூடிய காட்சியாக கூட இருக்கும். ஏன்னா அது ஒரு ஃபைட் சீன், இதை தான் வந்து கட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்போ, ஏன்னா விக்ரம், லியோ இந்த படங்களில் வந்து அது டைட்டில் டீசருக்குன்னு ஒன்று பண்ணாங்க. ஆனால் இதில் வந்து படத்தில் வரவும் செய்யலாம், இது வராமையும் இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் இந்த டைட்டில் டீசரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தரமான சம்பவம் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பண்ணியிருக்கிறது. அதுமாரி அதுக்கு முன்னாடி வேட்டையன்னு ஒன்று இருக்குது. அதை வந்து இப்போ நிறையா பேர் பேசாமே இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இப்போது ஹைப்பை ஏற்றிருக்கிறது வந்து கூலி, அதோடைய டைட்டில் டீசர் வந்து ஹைப்பை வந்து மேலே ஒரு உச்சத்தில் ஏற்றி வச்சிருக்குங்கிறதுனால இப்போ வேட்டையனை பற்றி யாரும் பேசலை. அதனால் அடுத்து வேட்டையனுடைய ஒரு அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து எகிரிடும் வேட்டையன் அப்படிங்கிற சந்தேகம் கிடையாது. மொத்தத்தில் எல்லாமே சூப்பர் ஸ்டாருடைய படம் தான். வேட்டையனாக இருந்தானே கூலியாக இருந்தானே எல்லாத்தையுமே நம்ம வந்து செலிப்ரேட் பண்ண தான் போகிறோம். நீங்கள் கூலி மேலே எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் இருக்கீங்க? அது மாதிரி இந்த டைட்டில் டீசரே இப்படிப்பட்ட ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. 3 நாளாக நம்பர் 1 ட்ரெண்டிங்கில் இருக்குது. உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க இந்த ஒரு வரவேற்பை பற்றி. மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.